அம்மாவும் மெழுகுவர்த்தியும். தொலைதூரத்தில் ஒரு ஆலை மரம். அந்த ஆலமரத்துக்கு கீழே ஒரு அம்மா தனிமையாக இருந்து கண்ணீர் வடித்தபடி இருந்தாங்க. இப்படி அவங்க கண்கள் இரண்டும் குளமாக தாரை தாரையாக கண்ணீர் சொட்டிய வண்ணம் இருந்தது. இப்படி அவங்க அழுது கொண்டிருக்கும் போது இரண்டு பிஞ்சு விரல்கள் அவங்க கழுத்தை தழுவியது, அம்மா அப்படி என்று. உடனே அந்த தாய் தன்னுடைய கண்களை துடைத்தபடி அந்த குழந்தையின் இரு பிஞ்சு கைகளையும் அப்படியே அணைத்தபடி எடுத்து மாரோடு அணைத்தபடி, என் செல்லக்குட்டி எங்க போனீங்க அப்படி என்று சொல்லி அவங்க கேட்டாங்க. அந்த குழந்தைக்கு ஒரு 3 வயது இருக்கும். இல்லை அம்மா, நான் இதில் விளையாடி கொண்டிருந்தேனா, நீங்கள் ஏனம்மா அழுறீங்க அப்படி என்று அந்த குழந்தை கேட்டது மழலை மொழியில். அந்த அம்மா, இல்லை கண்ணே, ஒன்றும் இல்லை, அம்மாட கண்ணில் தூசு விழுந்துருச்சு, அவ்வளோதான் அப்படின்ட்டு சொல்லி அந்த குழந்தையை கட்டி அணைத்து முத்தமிட்டு, வாங்க நாங்கள் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி குழந்தையை கூட்டிக் கொண்டு வீட்டுக்கு போனாங்க. வீட்டுக்கு போனால் அந்த வீடு ஒரு குடிசை. அந்த குடிசையில் அந்த தாயும் அந்த குழந்தையும் மட்டும்தான் வாழ்ந்து வர்றாங்க போல தெரியுது. ஆமாங்க, அந்த வீட்டில் வேறு யாரும் இருக்கல. அந்த அம்மா போனாங்க. அவங்க அந்த சமைக்கிறதுக்காக அந்த சட்டியை திறந்து பார்த்தாங்க. அதில் அரிசி ஒரு கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு தான் இருந்தது. என்றால் அந்த தாய் போய் அந்த அந்த அரிசியை எடுத்து அந்த குழந்தைக்காக ஏதாவது ஒரு சாப்பாடு செய்வோம் அப்படி என்று அவங்க ஏதாவது ஒரு சாப்பாடு என்று ஒரு கஞ்சினாலும் காய்ச்சி கொடுக்கலாம் தானே அப்படி என்று சொல்லி அந்த அரிசியில் கஞ்சி ஒன்று செய்ய தொடங்கினாங்க. அந்த குழந்தை தன் தாய் செய்வதையே உற்று நோக்கியபடி, அம்மா இன்றைக்கும் கஞ்சி தானா, வேண்டாம் அம்மா, வெளியில் போய் ஏதாவது வாங்கி தாங்கோ அப்படி என்று அந்த குழந்தை கெஞ்சியது. அம்மா சிரித்தபடியே, செல்லக்குட்டி இன்றைக்கு மட்டும் இதை சாப்பிடுங்க, அம்மாவுக்கு நாளைக்கு வேலை கிடைச்சிடும், நான் நாளைக்கு வேலைக்கு போயிட்டு உங்களையும் கொண்டு போயிட்டு ஏதாவது ஒரு வேலை கிடைச்சிச்சின்னு சொன்னால் காசு வந்துச்சுன்னா குட்டிக்கு என்ன கேட்குறீங்களோ எல்லாம் வேண்டி தர்றேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆமாங்க, தொடர்ந்து இந்த கதையை நீங்கள் கேட்க விரும்பினால் தொடர்ந்து East FM ஓடு இணைந்திருங்க. ஒவ்வொரு நாளும் 3 நிமிடம் உங்களுக்காக நான் வருகின்றேன். RV sir. நன்றி நேர்களே.